வணக்கம், நான் உங்கள் பீடியாட்ரிஷியன் டாக்டர் முத்துவீரன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஊசி இல்லாமல் வலி இல்லாமல் தடுப்பூசி போடுறது எப்படி? ஸோ கேட்கும் போதே வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்மக்கிட்ட ஒரு டிவைஸ் இருக்குது. ஸோ இதுதான் அந்த டிவைஸ். இதில் நம்ம குழந்தைக்கு எப்படி ஊசி இல்லாமல் தடுப்பூசி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அதில் போட போகிற அந்த சிரிஞ்ச். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீடில் கிடையாது. ஓகேங்களா? அண்ட் இதில் நம்ம தடுப்பூசி மருந்தை ஏற்றிக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தடுப்பூசி மருந்து இதில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த டிவைஸில் இந்த நீடில் அட்டாச் பண்ணிட்டோம். இதுதான் குழந்தையோட ஸ்கின்னாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டிவைஸ் மூலியமா இதில் இந்த மருந்தை இந்த ஸ்கின்ல நம்ம இறக்க போகிறோம். ஓகே, நான் நல்லா பார்த்துக்கோங்க, ஊசி இல்லை. So that's it. So இது மூலிமா என்ன பெனிஃபிட் குழந்தை கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பெயின் குறையும் அண்ட் தடுப்பூசினால் ஏற்படுற வீக்கம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் நம்ம மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடும்போது பயப்படுறதே வந்து இன்ஜெக்ஷன் போட்டால் குழந்தை அழுவாங்களே, அன்றைக்கி நைட் ஃபுல்லாக அழுதுட்டு இருப்பாங்களே அப்படின்ட்டு. ஸோ இது மூலிமா நம்ம அந்த பயத்தை போக்கலாம். இது கூட நான் ஒரு பேஷண்ட்டுக்கு போட்ட வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியாரிட்டியாக புரியும்.
1, 2, 3, 4.
ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சு. ஓகே.